நண்பர்களே, ஒரு நாள் நம்முடைய மூச்சு நின்றுவிடும். அந்த நொடியிலிருந்து நம்முடைய பயணம் தொடங்குகிறது என்பதை நீங்கள் உணர்ந்துள்ளீர்களா? உடல் மண்ணில் கலந்தாலும் ஆன்மா திசை மாறாது. அது யமனின் பாதையை நோக்கி நகர்கிறது. அங்கே இருள் மட்டுமே இல்லை, இருளின் உள்ளே ஒளிந்திருக்கும் தீர்ப்பு. நீங்கள் வாழ்ந்த ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு பொய்யும், ஒவ்வொரு உண்மையும் இப்போது உங்கள் முன் நிற்கின்றன. நீங்கள் நினைத்ததுண்டா அந்த கடைசி மூச்சுக்குப் பின் நமக்கு என்ன நடக்கிறது என்று? கருட புராணம் அதற்கான பதிலை அசரீரமாக வெளிப்படுத்துகிறது. இன்று நாம் காணப்போவது ஆன்மாவின் பயங்கரமான ஆனால் உண்மையான பயணத்தின் தொடக்கம். உடல் சரியும் போது ஆன்மா மெதுவாக அதை விட்டு வெளியேறுகிறது. அந்த தருணம் அமைதியாக தோன்றினாலும் ஆன்மாவுக்கு அது திகிலூட்டும் மாற்றம். அந்த நேரத்தில் யமனின் தூதர்களான யமதூதர்கள் தோன்றுகிறார்கள். அவர்கள் முகம் கருமையாக, கண்கள் தீபம் போல எரிவது போல், கைகளில் சங்கிலி, கூர்மையான ஆயுதங்களுடன் நெருங்குகிறார்கள். அந்த காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் உடலைச் சுற்றி உங்களின் குடும்பத்தினர் அழுது கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அவர்களை தொட முயல்கிறீர்கள். ஆனா யாருக்கும் நீங்க தெரியலை. யாரும் உங்கள் குரலை கேட்கவில்லை. அந்த தருணத்தில் உங்களிடம் இருப்பது ஒன்றே, உங்கள் கர்ம தூதர்கள் உங்களின் ஆன்மாவை பிடித்து ஒரு இருண்ட பாதையில் இழுத்துச் செல்கிறார்கள். அந்த பாதையின் முடிவில் ஒரு பயங்கரமான நதி, வைதரணி நதி. அது சாதாரண நதி அல்ல, அதின் நீர் அல்ல. அது இரத்தம், அழுக்கு, தீய வாசனை, கூர்மையான பற்களுடன் கூடிய உயிரினங்களால் நிரம்பியுள்ளது. அந்த நதியின் கரையோரம் சாபமடைந்த ஆன்மாக்களின் அலறல் ஒலிக்கிறது. ஆனால் நண்பர்களே, கருட புராணம் கூறுகிறது, வாழ்நாளில் நீங்கள் மற்ற உயிரினங்களை மதித்திருந்தால் அந்த புண்ணியம் உங்களை தாங்கும் சக்தியாக மாறும். அது உங்களை பிடித்து அந்த நதியை எளிதாக கடக்க உதவும். ஆனால் நீங்கள் மற்ற உயிரினங்களை அவமதித்திருந்தால், அதை அடித்தோ துன்புறுத்தியோ உணவளிக்காமலோ இருந்தால், அதே நதி உங்களின் நித்திய துன்பத்தின் கல்லறையாக மாறும். நீர் உங்களை மூழ்கடிக்க, மூச்சுத் திணறல் உண்டாக. உள்மனதில் எழும் ஒரு கேள்வி, என் வாழ்க்கையில் நான் செய்ததெல்லாம் இதற்காகவா? அந்த வேதனைக்குப் பிறகு ஆன்மா யமராஜரின் அரண்மனை நோக்கி இழுக்கப்படுகிறது. அது ஒரு பரந்த நீதிமன்றம் போல இருக்கும். அங்கே ஒளிரும் சிம்மாசனத்தில் யமன் அமர்ந்திருக்கிறார். அருகில் சித்திரகுப்தர். அவரின் முன் ஒரு பெரிய கணக்கு புத்தகம். அதில் உங்கள் பிறப்பிலிருந்து இறப்பு வரை செய்த ஒவ்வொரு செயலும் சிறியதாக இருந்தாலும் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நீங்கள் செய்த நல்லதையும் கெட்டதையும் சித்திரகுப்தர் ஒவ்வொன்றாக வாசிக்கிறார். அந்த தருணத்தில் உங்கள் இதயம் துடிக்கத் தொடங்கும். எனது தீர்ப்பு என்ன? யமன் தீர்ப்பு வழங்குகிறார். நல்ல செயல் செய்தவர்கள் சொர்க்கம் நோக்கி அனுப்பப்படுகிறார்கள். பாவச் செயல்களைச் செய்தவர்கள் நரகம் நோக்கி அனுப்பப்படுகிறார்கள். அந்த நேரத்துல ஒரு பெரிய கருப்பு கதவு மெதுவாக திறக்கிறது. அதன் பின்னாலிருந்து தீயின் நெருப்பு, அலறல்கள், துயரம் நிரம்பிய ஒரு உலகம் தெரிகிறது. அதுதான் ஆன்மாவின் நரகப் பயணத்தின் தொடக்கம். கருட புராணம் கூறுகிறது, இத்தகைய நரகங்கள் எண்ணற்றவை. ஆனால் அதில் பதினெட்டு பெரிய நரகங்கள் முக்கியமாக குறிப்பிடப்பட்டுள்ளன. ஒவ்வொன்றிலும் வேறு வேறு பாவங்களுக்கு ஏற்ப வேதனைகள் வழங்கப்படுகின்றன. அடுத்ததாக அந்த பதினெட்டு நரகங்களின் ஒவ்வொன்றையும் விரிவாக புரிந்து கொள்வோம். நண்பர்களே, கற்பனை செய்து பாருங்கள். ஒருவர் மற்றவரை ஏமாற்றி அவருடைய மரியாதையும் மனத்தையும் பறித்துவிட்டால் அவருக்கான இடம் தமிஷ்ர நரகத்தில் இருக்கும். அங்கு சுற்றியிருக்கும் அனைத்தும் இருட்டால் மூடப்பட்டுள்ளது. ஆன்மா கனவில்லாத இரும்பு சங்கிலிகள் கொண்டு வலித்து கட்டப்பட்டிருக்கும். மரண தூதர்கள் அந்த ஆன்மாவை சுவரில் மோதி அடித்து தள்ளிக்கொண்டே செல்வார்கள். அந்த ஆன்மா மீண்டும் மீண்டும் அழைக்கிறது, அலறுகிறது. ஆனால் யாரும் அதன் அழைப்பை கேட்க மாட்டார்கள். நீங்கள் ஒருவனை அழுத்தி இழுக்கும் அந்த கண்களில் வரும் கண்ணீர்களே இங்கே நெருப்பாக மாறி உங்களை எரிக்கும் என்று ஒருபோதும் நினைத்துள்ளீர்களா? இங்கே நரகம் இன்னும் அதிகமாக இருட்டாகும். உங்கள் குடும்பத்தையும் உங்கள் குழந்தைகளையும் நேசிக்கவும் பாதுகாக்கவும் நீங்கள் தவறியிருந்தால் இங்கே அவர்களை புறக்கணித்தவர்களை இவர்கள் இங்கே வீசிவிடுவர். கூர்மையான சூடான கம்பிகள் அவர்களின் கண்களில் செருகப்படுகின்றன. ஒரு கண் கூட வெளிச்சமில்லாமல் போனால் என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அது ஒரு நிலையான அமானுஷ்ய அலைப்பாய்ச்சலாக இருக்கும். இங்கே இருள் எல்லா உயிர்களுக்கும் ஆட்சியாகிறது. ஆகவே நண்பர்களே, இந்த உலகில் நீங்கள் வாழும் வரை உங்கள் அன்புக்குரியவர்களை போற்றுங்கள், அவர்களை மதியுங்கள். காரணம், மரணத்தின் பின்னர் மீதம் மீண்டதும் கிடைக்கும் ஒன்று வருத்தமே. கருட புராணம் விவரிக்கும் இந்த பயங்கரமான நரகம் அது பிராவுரவ நரகம் என அழைக்கப்படுகிறது. இது ஒருபோதும் அமைதியடையாதது. அப்போது நமக்கு முன் வந்த அந்த அழுகைகளும் வேதனைகளும் இன்னும் இருக்கிறவர்களின் நெஞ்சை குத்தும் நினைவுகளாக எங்கள் ஆன்மாவை பின் தொடரும் என்று கருட புராணம் எச்சரிக்கின்றது. நண்பர்களே, நினைத்துப் பாருங்கள். வாழ்க்கையில் ஒரு அப்பாவி நபருக்கு நாம் தீங்கு செய்தால் அதே தீங்கு நமக்கே திரும்பி வரும். அதனால் எப்போதும் மனதில் வைத்திருங்கள், ஒருவரின் கண்ணீராக வாழாதீர்கள், அவர்களின் புன்னகையாகவே இருக்க முயற்சி செய்யுங்கள். மகாரவ நரகம் இது பிராவுரவ நரகத்தை விட கூடுதல் கொடுங்கோபத்தை கொண்ட நரகம். இங்கு பாவிகள் பெரிய கொதிக்கும் எண்ணெயுடன் நிரம்பிய குடங்களில் தலைகீழாக தொங்கவிடப்படுகிறார்கள். அந்த எண்ணெய் உடலையும் உள்ளத்தையும் எரிக்கும் போது ஆன்மாவுக்கு ஏற்படும் வலியை நீங்கள் கற்பனை செய்யுங்கள். தோல் வெடித்து நரம்புகள் தீண்டாமலே எரிந்து உள்ளே உள்ளதெல்லாம் இரண்டாக சிதறுகிறது. ஆனால் மரணம் ஒருபோதும் நடக்காது. அவ்வளவு நீடித்த துன்பம். இந்த நரகம் குறிப்பாக மற்றவர்களை பயன்படுத்தி அவர்களை சித்திரவதையாக கொடுத்து தங்கள் சுயநலத்திற்காக பிறரின் வாழ்க்கையை நரகமாய் மாற்றியவர்களின் பாவங்களுக்கு விதிக்கப்பட்டது. கும்பிபக் நரகம் இது பெற்றோரை அவமதித்தவா, அவர்களுக்கு சேவை செய்ய தவறியவா, அல்லது குருவுக்கு மதிக்காமையில் நடுநவர்களுக்கான தண்டனை. இறந்த பிறகு யமலோகத்தில் சித்திரவதை செய்யப்பட்டு யமதூதர்கள் அவர்களை பிடித்து கொதித்த எண்ணெய் நிறைந்த பெரிய குடங்களுக்கு உருட்டி வீசுகிறார்கள். கொதிக்கும் எண்ணெய் வெடிக்க வைக்கும் அந்த அனுபவம் என்னும் அக்கறைப்பாறு. ஆன்மா மீண்டும் மீண்டும் அப்படியே அலறிக்கொண்டே இருக்கிறது. எனவே பெற்றோர்களுக்கும் குருவுக்கும் நமக்குள்ள கடமை என்பது மிக பேரின்பம். அவர்களுக்கு சேவை செய்வது, அவர்களை மதிப்பது என்பது ஆன்மாவிற்கான பாவத்தை தடுக்கிறது. காலசூத்திர நரகம். இது பூமியின் வெப்ப நெருப்புகள் போல் எரியும் ஒரு இடம். எந்த ஆன்மாவும் அதில் காலடி வைக்கும்போது அவன் உள்ளங்கால்கள், உள்ளமைப்புகள் எல்லாம் எரிகின்றன. சூரியனின் கடுமையான வெப்பம் ஆன்மாவை உழுக வைக்கிறது. பொய் சொல்லக்கூலர்கள், திருடர்கள், மற்றவர்களை ஏமாற்றி அவர்களுக்கு தீங்கு செய்தவர்கள் இங்கு உரிமையாக்கப்படுகிறார்கள். நீங்கள் பொய்யான சாட்சி கொடுத்து ஒருவரின் வாழ்நாளை கோழித்தால் அதற்கான விளைவு இங்குதான் கிடைக்கும். ஆகவே நமது வேதங்கள் எவ்வளவு கடுமையான சூழ்நிலைகளிலும் உண்மையை விலக்காதே என்றார். குறுகிய கால நன்மைக்காக பொய் சொல்வது ஒரே நிமிடத்தில் கிடைக்கும். ஆனால் ஆன்மா காலசூத்திர நரகத்தில் அதன் விளைவை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அசிபத்திர காடு நரகம். இதை ஒரு கொடிய காடாக கற்பனை செய்யுங்கள். இங்கு மரங்கள் இலைகளுக்கு பதிலாக கூர்மையான வாள்களை பிடித்திருக்கின்றன. அந்த வாள்கள் காற்றில் சுவர்ந்து ஆழமான தோற்றங்களுடன் மீளுமாறு பாய்ந்து பாவிகளை காரமாக கத்திக் கொல்லும். அந்த வாள்கள் உடலை வெட்டுவதோடு மட்டுமல்ல, உள்ளுறு நெறிகளை கடிப்பது போன்ற வலிகளையும் தருகின்றன. இது அனாதரவாக மற்றவர்களை காயப்படுத்தியவாருக்கும் இரகசியமாக வன்முறையோ சோதனையோ பிரயோகித்தவர்களுக்கும் விதிக்கப்பட்டதாக கருட புராணம் கூறுகிறது. நண்பர்களே, இந்த நரகக் காட்சிகள் எளிய கதைகள் அல்ல. அவை நமது நடவடிக்கைகள் மற்றும் பழக்கங்களின் விளைவுகளை எவ்வாறு உறுதி செய்யும் என்பதை காட்டுகின்றன. அதனால் அன்புடன் நடந்து பெற்றோர்களுக்கும் குருக்களுக்கும் மரியாதை செய்யுங்கள். பொய்யை விட்டு உண்மையை ஆதரிக்கவும், மற்றவர்களை துன்பப்படுத்தாமல் அவர்களுக்கு புன்னகையாக இருப்பதே நமது வாழ்க்கையின் உண்மையான நோக்கம். நண்பர்களே, கற்பனை செய்து பாருங்கள். மதத்தின் பெயரால் பொய் அடிக்கலை செய்து மக்கள் நம்பிக்கையை கெடுக்கிறவர்களுக்கான தண்டனை எப்படி இருக்கும் என்பதை கருட புராணம் எப்பொழுதும் எச்சரிக்கிறது. போலி துறவிகள், வைக்கும் முனிவர்கள் என்று மாறி புதிய கம்பீரம் கொடுத்து மக்கள் மனங்களை தழுவி பின்னர் அவர்களை ஏமாற்றி குளப்படுத்தும் நயவஞ்சகர்கள் இங்கு தங்கள் செயலுக்கே உரிய பயங்கரம் அனுபவிக்கிறார்கள். இவர்கள் சென்ற ஒவ்வொரு படியே, ஒவ்வொரு அடியும் ஒரு கூர்மையான வாளின் முனையால் துண்டாக வெட்டப்படுகிறார்கள். அவர்கள் வலியால் முற்றிலும் சிதையும். ஆனாலும் மரணம் வருவதில்லை. அந்த வலியின் சுழற்சி எப்பொழுதும் தொடர்கிறது. கனல் கதிர்களிருந்து இரத்தம் கசிந்து ஆன்மா மீண்டும் மீண்டும் காயமடைந்து துடிக்கிறது. சுக்கிரமுக நரகம். மக்களின் உரிமைகளை கட்டளை போல் பறித்தவர்கள், ஊழலின் வழியே அதிகாரத்தை கையகப்படுத்தி பொதுப்பணத்தை தங்கள் ஆடம்பரத்திற்கு செலவழித்தவர்கள் அனுபவிக்க வேண்டிய தண்டனை. இங்கு பன்றி போல முகமுடைய யமதூதர்கள் தோன்றி பாவ ஆன்மாக்களை கிழித்து தூண்டும் நெருகொள்ளும். ஆன்மாக்கள் அலறுகிறார்கள். ஆனால் சித்திரவதையிலும் அதே வலிகளை தாங்க வேண்டியதுதான் அவர்களுக்கு விதிக்கப்படும். உடலை துண்டு துண்டாக வெட்டும் போராடல்கள் உடனே மீண்டும் இணைந்து வலியை தொடரச் செய்கின்றன. ஆந்தாகப் நரகா, இது ஒரு ஆழமான கிணறு, தண்ணீர் அல்ல. அதில் கார், பாம்புகள் மற்றும் பல விஷமிகு உயிரினங்கள் நிரம்பி காத்திருக்கிறார்கள். அந்த கிணற்றில் வீசப்பட்ட ஆன்மா அவற்றின் கடிகள் மற்றும் விபச்சாரங்களின் தொடர்ச்சியான வேதனையை அனுபவிக்க வேண்டியிருக்கும். விருந்தினர் வந்தவர்களை அவமதித்தவோ, தங்குமிடம் தேடும் ஒருவரை குழப்பித் தவிர்க்கவோ, உதவி கோரும் ஒரு பணியாளனை நிராகரித்தவோயானவர்கள் இதை தக்கவையாக அனுபவிப்பர். வதப் நரகா, இங்கு சில ஆன்மாக்கள் நெருப்பில் எரிக்கப்படுகிறார்கள். சிலர் பனிப்புயலில் வீசப்படுகிறார்கள். ஒருவரின் நாவால் வெளியிட்ட தீய வார்த்தைகள், பிறருக்கு தீங்கு செய்த பொய்கள், அவையெல்லாம் இங்கே நாற்காலி போல் மறுவிளைவை தருகின்றன. பேசப்பட்ட ஒன்றின் விளைவு பேசுனரின்தானே அனுபவிக்கப்படும். ஊர்த்வபாஜ் நரகா, குருக்கள், ஆலயங்கள், தர்ம வழிகளை அவமதித்தவர்கள் இங்கு துன்புறுத்தப்படுகிறார்கள். அவர்கள் தலைகீழாக தொங்கப்பட்டு உடல்கள் துண்டு துண்டாக வெட்டப்படுகின்றன. அவர்களின் ஈகோ கரு துண்டுகளாக உடைந்து விழுகிறது. புகைப்பிடிப்போரும் நச்சுப் பொருட்களால் சமூகத்தை அழிக்கும் ஒரும் நாசம் செய்யும் வழிமுறையாளரும் இங்கே யோசனைக்கிடமான தண்டனையை அனுபவிக்கின்றனர். விஷப்புகை அவர்களை உள்ளிருந்து எரிக்கிறது. உங்கள் பரப்பிய புகை இப்போது உங்கள் கழுத்தில் நொறுங்கி விழும் காட்சி இதுவே. பக்கம் நரகம், ஏழைகளின் மற்றும் தொழிலாளர்களின் உரிமைகளை லகடு போல் பறித்தவர்கள் மீது பெரிய பாறைகள் வீசப்படுகின்றன. ஒவ்வொரு அலறலும் வானத்தை தொட்டாலும் உதவியொரு கை கிடையாது. தபன் மற்றும் மகாதபன் நரகம். மத குருக்களையும் துறவிகளையும் தவறாக வழிநடத்தியவர்கள் இங்கே முடிவில்லாமல் எரிக்கப்படுகிறார்கள். தோல் உருகி நரம்புகள் வெடிக்கின்றன. ஆனால் மரணம் வராது. அவை தொடர்ந்த முறையில் தண்டனை அளிக்கும். சன்சார் நரகம், கொதிக்கும் எரிமலையால் நிரம்பிய நதி. விபச்சாரிகள், குடும்பத்தை அழிக்கும் வன்முறையாளர்கள் இதில் மூழ்கி வாழ்நாளாகவும் எருகை அனுபவிக்கிறார்கள். நண்பர்களே, இதனை கேட்டதும் நீங்கள் பயப்படலாம். ஆனால் கருட புராணத்தின் நோக்கம் பயத்தை உருவாக்குவதல்ல. நமக்கு ஒரு தீவிர எச்சரிப்பாக இது இருக்கிறது. ஒவ்வொரு பாவத்துக்கும் அதன் சுதந்திர பயன் இல்லை, அதற்கான விளைவு உள்ளது. ஆகவே வாழ்க்கையில் பாவத்தையும் தீங்கையும் நீக்கி நடந்து கொள்க. மற்றவர்களை மதித்து அவர்களின் உரிமைகளை காப்பாற்றி பொய்களை விட்டு உண்மையை அணைந்திருங்கள். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை பரவலாக பகிருங்கள். கருத்துக்களில் ஜெய் ஸ்ரீ ஹரி விஷ்ணு என்று எழுதுங்கள். அது உணர்ச்சியை விரிவாக்கும்.